அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம கொள்ளு பருப்பு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். கொள்ளு பருப்பை நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வெறும் மஞ்சத்தூள் மட்டும்தான் போட்டிருக்கேன், எதுவும் போடலை. அந்த தண்ணியை இருத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த கொள்ளை ஆட்டும் போது ஆட்டிட்டு இந்த தண்ணி வேணும்னா கலந்துக்கலாம். இப்போ ரசத்துக்கு புளி கரைச்சி அதில் உப்பும் போட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம். ரசப்பொடி கொஞ்சம் போட்டுக்கலாங்க. இந்த கொள்ளு தண்ணி கொஞ்சோண்டு ஊற்றிக்கலாம், மீதி கொள்ளுக்கு வச்சுக்கலாம். ரசத்துக்கு தேவையான தண்ணி கலந்துக்கலாங்க. ரசத்துக்கு தேவையான தண்ணி கலந்து டேஸ்ட்டு பார்த்துட்டேன், கரெக்டாக இருக்குது. இப்போ நான் வந்து இஞ்சி இஞ்சி இல்லைங்க, பூண்டு, கொஞ்சம் பச்சை வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா இடித்து வச்சுருக்கேன். தாளிக்கலாம் வாங்க. நம்ம இப்போ கொள்ளை தாளிச்சிக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் வர கொத்தமல்லி போட்டுக்கலாம். காரத்துக்கு தேவையான வரமிளகாய் போட்டுக்கோங்க. வெங்காயம், பூண்டு போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை. கொள்ளுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வணங்கிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை எடுத்து கொள்ளில் கொட்டிக்கலாங்க. கொள்ளு ஆறட்டுங்க. ஆறினோடனே நம்ம ஆட்டிக்கலாம். நம்ம ஆட்டுக்கல்லையும் ஆட்டிக்கலாம், இல்லைன்னா மிக்சிலையும் அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக இருக்கிறனால நான் மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஆயில் ஊற்றிருக்கேங்க. கடுகு போட்டுக்கலாம். ரெண்டு சீரகம் போட்டுக்கலாம். காரத்துக்கு தேவையான வரமிளகா போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயம், தட்டி வச்ச வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். கரைச்சி வச்ச ரசத்தை எடுத்து ஊற்றிக்கோங்க.
சேனைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடுவோம். இன்றைய சமையல் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சுட சுட சாதம் ரெடியாக இருக்குது. கொள்ளு பருப்பு, கொள்ளு ரசம், நம்ம மாடி தோட்டத்தில் இருந்த சேனக்கிழங்கு வறுவல் ரெடியாக இருக்குது பாருங்கள். சூடாக இருக்குது. இன்றைய சமையல் இவ்வளோதாங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.